அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு கீழ் வீச்சு மேல் வீச்சு நாகமன்னர் கலையோடைய எங்கள் சிதம்பரம் வாத்தியார் வந்தாருன்னா பூர்ணாப்பம். அவர் மெயினாக தேடக்கூடிய ஆளை வந்து முக்கியமான ஆளை தேடுவார். இப்போ ரவிக்குமார், ராஜ், ஸ்டாலின், இப்போ ரஞ்சனு, இந்த மாதிரி முக்கியமான ஆளை வந்து தேடுவார். சத்யராஜ், மனோகர் இவங்கெல்லாம் தேடுவார். அதில் மனோகரும் சத்யராஜ் எங்களை விட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் அவங்கள ஆத்மா சாந்தி அடையணும். நாங்கள் அவர் எப்பவுமே அவங்க நினைவாக இருப்போம். அதுக்கப்புறம் இப்போ இருக்கிற பசங்களில் இப்போ இவங்களுக்கு வந்து இப்போ 4 பேர் செஞ்சு கிடப்பாங்க. சிவகுமார் இவங்கெல்லாம் வந்து சிதம்பரம் வாத்தியார் ரொம்ப பிடிக்கும். அவர் ஏன்னா அவருக்கு பூர்ணாப்பம் அப்படின்னாலே வேகம் அப்படின்னு ஒரு வேகம் தாண்டா பூர்ணாப்பம் அப்படின்னாலே. அந்த வகையில் அவர் நினைவாக உங்களுக்கு இந்த கீழ் வச்சு மேல் வச்சு எங்கள் மாணவர்கள் செய்கிறாங்க. எவ்வளோ வேகமாக செய்கிறாங்கன்னு பாருங்கள். கீழ் வச்சு 1 2 3 4 5 6 7 8 மேல் வச்சு 1 2 3 4 5 6 7 8. இப்போ நீங்கள் பார்த்தீங்களா, இப்போ வந்து எவ்வளோ அழகாக அந்த கீழ் வச்சு மேல் வச்சு தான் நாகமன்னர் கலை. அந்த நாகமன்னர் கலைன்னா அந்த பர்ஃபெக்ஷன் இருக்கணும், அந்த கலையினோட நேர்த்தி இருக்கணும், அது வீரியமாக செய்யணும். இப்படி தான் அவர் எதிர்பார்ப்பார் எப்பவுமே. அதனால தான் அவர் வந்து எப்பவுமே இந்த 20 ஆண்டு காலம் வந்து எங்கள் கூட வந்தார். இப்போல்லாம் ஃபோட்டோ போட்டுட்டு நாகமன்னர் கலையை நான் சிதம்பரம் வாத்தியார்ட்ட கற்றுக்கினேன், அங்கே கற்றுக்கினேன், இத்தனை பாடம் போட்டார் அத்தனை பாடம் போட்டாருன்னா சும்மா அதெல்லாம் நீங்கள் சும்மா நடிக்காதீங்க. அவர்கிட்ட பாடம் முழுமையாக பெற்றல ஒரு 4-5 பேர் தான் இப்போ இருக்கிறோம். அந்த 4-5 பேரில் நானும் ஒருத்தன்னு சொல்லிட்டு பெருமை அடைஞ்சாலும் இருந்தாலும் கடைசி நேரத்தில் நம்ம அவர் கூட இல்லையேன்னு ஒரு மன வருத்தம் எனக்கு இருந்துன்னே இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல. இந்த கீழ் வச்சு மேலே வச்சு எப்படி செய்ய நீங்கள் பார்த்தீங்களா, இதுமாரி பயிற்சி பண்ணுங்கள். அப்போ தான் இந்த நாகமர் கலையை நம்ம முன்னிறுத்தி வர முடியும். ஏன்னா இந்தமாரி நீங்கள் பண்ணீங்கன்னா தான் நம்ம ஜனவரி மாதம் வைக்கிற அந்த நாகமலர் மேட்ச்சில் நீங்கள் கலந்துன்னு பயன்பட முடியும். நன்றி, வணக்கம்.